அந்த சமூகமே குற்றப்பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் குற்றம் விளைவிப்பதாக இவர்களெல்லாம் ஈடுபடுகிறார்கள், கிரிமினலா இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிந்து ஒரு 10 பேரோ 20 பேரோ கொண்டு வந்து அதில் நிறுத்துகிறார்கள். இந்த தமிழ்நாட்டிற்குள் இந்த 89 சாதியை வகைப்படுத்த வேண்டும் என்று சொன்னவர் ஒருவர் இருக்கிறார். அவர் பேரு ராமானுஜ ஐயங்கார். அவர் அந்த பட்டியலை கொடுக்கிறார், இந்த சாதியெல்லாம் நீங்க சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதுதான் ஊர் மந்தையில ஒரு ஒரு நோட்டு இருக்கும். அந்த நோட்ல வந்து இவர்களெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு போயிடணும். அதுக்கு ஒரு கள்ளர் அமைப்புன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. யாரு? மதுரையில இருக்கிற கலெக்டர் ராஜா ஐயர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை பண்றாங்க. மாயாக்கால் உள்ளிட்ட 17 பேர் இந்த படுகொலை இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி 17 பேர் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு வயது 12 தான். அதே போல வந்து தஞ்சை மாவட்டத்தில் வந்து கோபாலசாமி ரகுநாத ராஜாளியார் அவர் வந்து 5ஆம் ஜார்ஜ் மன்னரை சந்தித்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும். ஏன்னா தஞ்சை பகுதியில் ஈச நாட்டு கள்ளர்கள் இருந்தாங்க, அவர்கள் எங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்த பட்டியலில் நீக்கணும்னு சொல்லி அங்க கோரிக்கை வைத்து அந்த சட்டத்தை அவர்கள் நீக்கினார்கள். அப்பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு வயது 3 வயது தான். இந்த சட்டத்திற்கு எதிராக முழுமையாக எல்லோரும் போராடி கொண்டிருக்கும் போது 1933 சட்ட ஆணையத்திலே ஒரு தலைவர் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும், இந்த சட்டம் ஆளுநருடைய 108வது பிரிவின்படி அந்த விதியின்படி யாரையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்று ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது, அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் வந்து அதை கோரிக்கை வைக்கிறார்கள் 1933. அந்த தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.